உங்கள் மணிகண்டன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம மணி TNPSC ACADEMY சார்பாக வர குரூப் ஃபோருக்கு டெஸ்ட் பேட்ச் ஒன்று கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இந்த டெஸ்ட் வந்து மொத்தம் இந்த டெஸ்ட் பேட்சில் மொத்தம் இருபத்தி எட்டு தேர்வுகள் நடைபெறும். ஸோ இந்த இருபத்தி எட்டு தேர்வுகள் எப்படி இருக்க போகுது அப்படின்னா உங்களுக்கு இருநூறு கேள்விகள் கொண்டதாக இருக்கும். ஸோ உங்களுக்கு அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டெஸ்ட் பேட்ச் மூலியமா உங்களுக்கு ஐயாயிரத்தி ஐநூறு கேள்விகளுக்கு மேலே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதை TNPSC syllabus பேஸ்டு, அதாவது மாடல் பேஸ்டு தான் உங்களுக்கு இந்த டெஸ்ட் இருக்கும். அதாவது பொதுத்தமிழ், கணிதம், நடப்பு நிகழ்வுகள் சேர்ந்து எழுபத்தி ஐந்து சாரி நூறு கேள்விகளும், பொது தமிழ்ல நூறு கேள்விகள். ஸோ மொத்தமா உங்களுக்கு இருநூறு கேள்விகள் இதுல இருக்கும். இந்த இருபத்தி எட்டு டெஸ்ட்ல இருபது தேர்வுகள் வந்து யூனிட் டெஸ்டாகவும், ஐந்து தேர்வுகள் ரிவிஷன் டெஸ்டாகவும், மூன்று தேர்வுகள் வந்து முழு மாதிரி தேர்வுகளாகவும் உங்களுக்கு இதுல கண்டக்ட் பண்ண போறோம். இதுக்கு ஃபீஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கலெக்ட் பண்றோம். இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்ல எக்ஸம்ஷன், அதாவது ஐம்பது சதவீதம் டிஸ்கவுண்ட் யாருக்கு தரோம்னா மாற்றுத்திறனாளிகள் மாணவர்களுக்கும் ஆதரவற்றவர்கள் பெண்களுக்கும் நம்ம ஐம்பது சதவீதம் வந்து இந்த டெஸ்ட் பேட்ச்ல இருந்து உங்களுக்கு ஃபீஸ் எக்ஸம்ஷன் இருக்கு. ஸோ இந்த ஒவ்வொரு எக்ஸாமும் இருநூறு கேள்விகள் கொண்டிருக்கும். syllabus பேஸ்டு தான் உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். அதாவது பொது அறிவு பாடத்தை பொறுத்து உங்களுக்கு தேர்வுகள் வந்து syllabus பேஸ்டு தேர்வுகள் தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு நோட்ஸ் பொறுத்து ஜிகே டாபிக்ஸுக்கு உங்களுக்கு ஸ்கூல்ல இல்லாத அது இல்லாத டாபிக்ஸ், அப்புறம் முக்கியமான டாபிக்ஸ்க்கு உங்களுக்கு மெட்டீரியல்ஸ் கண்டிப்பா கொடுப்போம். இந்த மெட்டீரியல்ஸ் எப்போ கொடுப்போம் அப்படின்னா அந்த டாபிக் என்னைக்கு டெஸ்ட்ல வருதோ ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு கண்டிப்பா தருவோம். பொதுத்தமிழை பொறுத்து மொழித்திறன் பயிற்சிக்கு உங்களுக்கு பாடக்குறிப்புகள் கண்டிப்பா கொடுப்போம். ஸோ ஒவ்வொரு எக்ஸாம்ஸ்க்கு முன்னாடியும் டெஸ்ட் பேட்ச்ல சேர்றவங்களுக்கு வேர் Where to study இது எல்லாரும் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அது வந்து இப்போ நம்ம கொடுக்குற டாபிக் வந்து எந்த புக்ல கவர் ஆகுதுன்றதை சொல்லிடுவோம். ப்ளஸ் அவுட் சோர்ஸ் மெட்டீரியல்ஸ் உங்களுக்கு என்னென்ன இருக்கும்னு சொல்லிடுவோம். டெஸ்ட் பேட்ச் முடிவில், அதாவது ஒரு ஒரு தேர்வுகள் முடிவிலையும் உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் கண்டிப்பாக கொடுப்போம். ஸோ இது டெஸ்ட் எப்படி கண்டக்ட் பண்ணுறோம் அப்படின்னா டெலிகிராம் குரூப்ல உங்களுக்கு கொஸ்டின் ஷேர் பண்ணிடுவோம். ஸோ அந்த டெலிகிராம் குரூப்ல இருந்து நீங்கள் கொஸ்டின்ஸ் பார்த்து ஆன்சர் ஷேர் பண்ணி எங்களுக்கு திருத்தி எங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒவ்வொரு டெஸ்ட் தேர்வு முடிவிலையும் ரேங்க் லிஸ்ட் கண்டிப்பாக வெளியிடுவோம். ஸோ இந்த டெஸ்ட் பற்றின டவுட்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா இதில் சொல்லியிருக்கிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தேர்வு தொடர்பாகவும் TNPSC தேர்வு தொடர்பாகவும் இந்த டெஸ்ட் பேட்ச் தொடர்பாகவும் எல்லா சந்தேகங்களும் கண்டிப்பாக உங்களுக்கு நிவர்த்தி செய்யப்படும். இதில் மொத்தம் மூணு மாதிரி தேர்வு சொல்லியிருந்தோம். இந்த மூணு மாதிரி தேர்வுகள் இன்கேஸ் TNPSC ஷெட்யூல் படி ஜூலை பதிமூணு நமக்கு தேர்வு நடக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஜூலை பதிமூணு இந்த தேதி உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பா இந்த மூணு மாதிரி தேர்வுன்றது எக்ஸ்டெண்ட் செய்யப்படும். அதாவது நாட்கள் பொறுத்து உங்களுக்கு மூணுன்றது ஐந்தாகலாம் அல்லது ஏழாகலாம், it depends on date. So test syllabus for example, இப்போ முதல் தேர்வு வந்து உங்களுக்கு நம்ம ரெண்டாம் தேதி கண்டக்ட் பண்றோம். ஸோ இதுல ஜிகே டாபிக்ஸ்ல இருக்கிற எல்லா யூனிட்ஸ்ல இருந்தும் உங்களுக்கு கவர் ஆகும். Physics, chemistry, biology, geography, history and I N M, political science, economics and Tamil Nadu administration. Ninth unit நைன்த்ல Tamil Nadu history and culture plus current affairs. Current அஃபேர்ஸை பொறுத்து நம்ம டார்கெட் வந்து ஒன் இயர். ஜூன் இருபத்தி நாலுல இருந்து ஜூன் இருபத்தி ஐந்து வரைக்கும் அனைத்து மாதங்களுக்கான நடப்பு நிகழ்வுகளுக்கான தேர்வும் கண்டிப்பா ஒவ்வொரு டெஸ்ட்லயும் நமக்கு நம்ம ஃபோக்கஸ் பண்ண போறோம். மேக்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல சுருக்குதல். தமிழை பொறுத்து நம்ம எப்படி போக போறோம் அப்படின்னா ஆறாவது தமிழை பொறுத்து பழைய மற்றும் புதிய புத்தகத்துல என்னென்ன டாபிக்ஸ் மட்டும் நீங்க ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டுக்கு படிக்கணும் அப்படின்னா இலக்கணம், மொழித்திறன் பயிற்சி. அடுத்த டெஸ்ட்ல பாத்தீங்கன்னா ஏழாவது தமிழ்ல ஓல்டு அண்ட் நியூ புக்ஸ்ல இலக்கணம், மொழித்திறன் பயிற்சி. எட்டாவது தமிழ்லயும் அதே, நைன்த்தும் அப்படியே போகுது. டென்த்து தமிழ்லயும் சேம். லெவன்த்து தமிழை பொறுத்து உங்களுக்கு இலக்கணம் மட்டும் நூறு கேள்விகள் இருக்கும். அதே போல டுவெல்த்து தமிழ் பொறுத்து இலக்கணம் மட்டும். அடுத்த தேர்வு தமிழை பார்த்தீங்கன்னா லெவன்த்து டுவெல்த்து ரெண்டு புக்கில் இருக்கிற மொழித்திறன் பயிற்சி மட்டும் சேர்ந்து உங்களுக்கு நூறு கேள்விகளுக்கு கண்டிப்பா இருக்கும். ஸோ இது வந்து ஸ்கூல் புக் பேஸ்டு முடிக்கிறோம். அடுத்தது நமக்கு வந்து இலக்கணம், மொழித்திறன் பயிற்சி பார்த்தாச்சு. இலக்கியத்தை பொறுத்து என்ன, அதாவது தமிழ் syllabus ல யூனிட் ஏழு இலக்கியம் தொடர்பாக உங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதை எப்படி நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து தமிழ்ல இருக்கிற பழைய மற்றும் புதிய புத்தகத்துல இருக்கிற அலகு ஏழு தொடர்பானவை மட்டும், அதாவது syllabus லேயே அவங்க கண்டிப்பா சொல்லிட்டு அலகு ஏழை பொறுத்து பிராக்கெட்லேயே கொடுத்துட்டாங்க up to S S L C tenth standard வரைக்கும். மித்த மற்ற டாபிக்ஸ்க்கு எதுக்குமே அவங்க சொல்லலனாலும் அலகு ஏழை பொறுத்து தமிழ்ல சொல்லிட்டாங்க. ஸோ அதனால நம்ம இதை வந்து சிக்ஸ்த்து டு டென்த்து வரைக்கும் தான் யூனிட் தமிழ்ல யூனிட் செவன் பார்க்க போறோம். So first first sixth seventh eighth தமிழ்ல யூனிட் செவன் கவர் ஆகுது. அடுத்தது நைன்த்து டென்த்ல இருக்கிற யூனிட் செவன் தொடர்பான டாபிக்ஸ். லெவன்த்து டுவெல்த்ல நம்ம போகல, ஏன்னா அவன் டென்த் வரைக்கும் தான் சொன்னதுனால போகல. அடுத்தது தமிழ் நம்ம எப்படி அப்ரோச் பண்ண போறோம் அப்படின்னா யூனிட் வைஸ் தமிழ் யூனிட் ஒன்னு, அடுத்த டெஸ்ட்ல யூனிட் ரெண்டு, அடுத்த டெஸ்ட்ல யூனிட் மூணு, அடுத்த டெஸ்ட்ல யூனிட் நாலு, அஞ்சு, ஆறு. இது எல்லாத்தையும் மூணு டா யூனிட்ஸும் சேர்த்து ஒன்னா வைக்கிறோம் அப்படின்னா இது ரொம்ப சின்ன டாபிக்ஸா இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த யூனிட் நாலுக்கு மட்டுமே நூறு கேள்விகள் வைக்கலாம். அது வச்சுட்டீங்கன்னா அது வெறும் கலை சொற்களா இருக்கு. ஸோ அந்த நூறு கேள்விகளும் அப்படி இருந்துச்சுன்னா உங்களுக்கும் போர் அடிச்சிரும்.
டெஸ்ட் அட்டன் பண்றதுக்கும் ஒரு மாதிரி கடுப்பா இருக்கும். ஸோ அதனால நம்ம வந்து நாலு ஐந்து ஆறு, அடுத்தது யூனிட் ஏழு ஃபுல்லா வச்சிடுறோம். அடுத்துல அப்புறம் உங்களுக்கு தமிழ் எல்லாமும் முழு தேர்வா வரும். சீரியல் நம்பர் பதினெட்டுல பாத்தீங்கன்னா தமிழ் முழுசு, பத்தொன்பதுலயும் தமிழ் முழுது. அதுக்கப்புறம் நடக்கிற எல்லா தேர்வுகளும் Tamil full test, full test, Tamil full topics, full topics. மேக்ஸை பொறுத்து ஃபர்ஸ்ட் இதுல வந்து சிம்பிளிஃபிகேஷன் கொடுத்துருக்கோம். செகண்ட் டெஸ்ட்லயும் சிம்பிளிஃபிகேஷன் கொடுத்துருக்கோம். ஏன்னா சிம்பிளிஃபிகேஷன் பொறுத்து உங்களுக்கு கவர் பண்ற வேண்டிய மாடல்ஸ் நிறைய இருக்கிறதுனால அது ரெண்டு டெஸ்டா கண்டக்ட் பண்றோம். ஸோ மூணாவது டெஸ்ட்ல மீபேவா மீசிமாவும், நாலாவது டெஸ்ட்ல ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன் விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் டாபிக்கும், ஐந்தாவது டெஸ்ட்ல தனி வட்டி கூட்டு வட்டி. ஸோ இதுவும் டாபிக் பெருசுன்றதுனால நம்ம ரெண்டு டாபிக்ஸா கொடுத்துட்றோம், ரெண்டு டெஸ்டா வைக்கிறோம், தனி வட்டியும் கூட்டு வட்டியும். எட்டாவது டெஸ்ட்ல பாத்தீங்கன்னா பரப்பு மற்றும் கொள்ளளவு. ஒன்பதாவது டெஸ்ட்ல காலம் மற்றும் வேலை. இதோடு நமக்கு அரித்மெட்டிக்ஸ் முடியுது. அடுத்தது வந்து ரீசனிங் பார்த்தீங்கன்னா டென்த் டெஸ்ட்ல தர்க்க காரணிகள் அண்ட் புதர்கள் சாரி புதிர்கள். பதினொன்னாவதுல பகடை அந்த டைப் ஆஃப் கொஸ்டின்ஸ், காட்சியல்னா அந்த ஒரு டயக்ராம்ஸ் கொடுத்துட்டு what is next, so அந்த மாதிரி எக்ஸாம்ஸ். அடுத்தது ஃபுல்லா reasoning, number reasoning, so word reasoning, அதாவது ஏபிசிடி கொடுத்துட்டு ஏ வந்து எக்ஸா எழுதுறோம். ஸோ அந்த மாதிரி சம்ஸ் இருக்கு பார்த்தீங்களா. ஸோ அந்த sums reasoning, what is எண் வரிசையில what is next, விடுபட்ட எண், அந்த மாதிரி. ஸோ இதோடு உங்களுக்கு ரீசனிங் முடியுது. அதுக்கப்புறம் நமக்கு வந்து மேக்ஸ் ரிவிஷன் போறோம். பதினாலாவது சீரியல் நம்பர் பார்த்தீங்கன்னா திரும்ப சுருக்குதல் வருது, சுருக்குதல் அப்புறம் ரீசனிங் ரெண்டும் சேர்ந்து, அதே போல ரேஷியோ ரீசனிங் சேர்ந்து, அடுத்து மீபேவா மீசிமா ஒரு reasoning topic, ratio and proportion plus ஒரு ரீசனிங் டாபிக்ஸ், தனி வட்டி கூட்டு வட்டி பிளஸ் ஒரு ரீசனிங் டாபிக்ஸ். ஸோ இந்த மாதிரி டெஸ்ட் நம்ம கண்டினியூ ஆகுது. செகண்ட் அந்த வந்து அரித்மெட்டிக்ஸும் ரீசனிங்கும் முடிஞ்சதுக்கு அப்புறம் திரும்ப தமிழ் சாரி மேக்ஸ் வந்து ஃபுல்லா, அதாவது இருபதாவது சீரியல் நம்பர் பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபுல்லா ரிவிஷன் ஸ்டார்ட் ஆகுது. இருபது டெஸ்ட் இருபதுல இருந்து நமக்கு ரிவிஷன் மாதிரி போகிறோம். ஸோ அதுல சயின்ஸு ஜாகிரபி ரெண்டும் சேர்ந்து முழு டெஸ்ட் பிளஸ் கரண்ட் அஃபேர்ஸ். ஏன் சயின்ஸும் ஜாகிரபியும் சேர்த்துட்டோம் அப்படின்னா ஐந்து சயின்ஸ்ல ஐந்து கேள்விகளும் ஜாகிரபில ஐந்து கேள்விகளும் இருக்கிறதுனால ஸோ ரெண்டையும் சேர்த்து ஒரு ஒரு டெஸ்டா வச்சிடுறோம். ஸோ அடுத்த test history and I N M, Tamil full, maths full, political science, current affairs Tamil full, maths full. இருபத்தி மூணாவதுல economics and Tamil Nadu administration, current affairs, maths full, Tamil full. இருபத்தி நாலாவது டெஸ்ட்ல தமிழ்நாடு ஹிஸ்டரி அண்ட் கல்ச்சர், அதுல plus current affairs, Tamil full, maths full. Current அஃபேர்ஸுக்குன்னு நம்ம தனியாக ஒரு ஃபுல் டெஸ்ட் ஒன்று வைக்கிறோம். அந்த டெஸ்ட் வந்து நூறு கேள்விகள் இருக்கும். அது வந்து இருபத்தி ஐந்தாவது டெஸ்டா வைக்கிறோம். ஸோ அடுத்தது மூன்று மாதிரி தேர்வு. ஸோ இந்த மூன்று மாதிரி தேர்வு நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி டேட் எக்ஸ்டெண்ட் ஆச்சு அப்படின்னா இந்த மாதிரி தேர்வுகளின் எண்ணிக்கையும் நமக்கு அதிகப்படுத்துகிறோம். ஸோ உங்களுக்கு மேக்ஸை பொறுத்து நம்ம வந்து ஒவ்வொரு தேர்வு முடிவிலையும் உங்களுக்கு மேக்ஸை பொறுத்து சால்வ்டு ஆன்சர் கொடுப்போம். ப்ளஸ் டீட்டெயில்டு வீடியோவும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ இந்த டெஸ்ட் பேட்சில் சேர்ந்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.